வாங்க நண்பர்களே, நான் தான் உங்கள் முருகன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து churidar material ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல போச்சம்பள்ளி இக்கட்ல handloom original pure churidar material. ஒரு சேலை வந்து எண்ணூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம அந்த மெட்டீரியல்ல விற்க சேலை விற்கிறோம். அதே மெட்டீரியல்ல ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல லைனிங்கே கொடுக்காம தைக்கக்கூடிய original pure original Pochampally ikat churidar material வந்திருக்கு. ஏழரை மீட்டரு எட்டடி உயரம் உள்ளவங்களும் கட்டிக்கலாம், தச்சு போட்டுக்கலாம். அருமையான அற்புதமான மெட்டீரியல். புத்தம்புது வடிவே உங்கள் K L M N fashion and beauty. Pochampally ikat handloom one twenty கவுண்ட்ல pure original cotton churidar material latest மாடல்ல ட்ரெண்டிங். நூறு பீஸ் இல்லைங்க, இருநூத்தி ஐம்பது பீஸ் வந்திருக்கு. ஒவ்வொன்றிலையும் நாலு நாலு கலர் அஞ்சு அஞ்சு கலர் வந்திருக்கு. ஒவ்வொன்றுமே தரமான ஹை குவாலிட்டியா வந்திருக்கு. ஆஃபர் பிரைஸ்ல நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஆஃபர் பிரைஸ்ல வந்திருக்கு. பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அழகான போச்சம்பள்ளி இக்கட் churidar மெட்டீரியல். இது வந்து சாலு ரெண்டரை மீட்டர் வந்துடும். பேண்ட் கிளாத்து ரெண்டரை மீட்டர் வந்துடும். டாப்பு ரெண்டரை மீட்டர் வந்துடும். அதுக்கு வந்து லைனிங்கே கொடுக்காம தைக்கணுங்க நீங்க. மெட்டீரியல் வந்து அப்படியே ஹை குவாலிட்டி, நல்ல ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் ஹேண்ட்லூம்ல அப்படியே ஸ்பெஷல் குவாலிட்டிங்க மெட்டீரியல். அப்படியே சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் கட்டக்கூடிய அருமையான மெட்டீரியல், யூனிக்கான கலர் சாய்ஸ். லென்த்து அதெல்லாம் ரெண்டரை மீட்டர்ல இருக்கு. போச்சம்பள்ளி இக்கட்டு டிசைன்ஸ், வண்ணமயமான கலருங்க. ஒவ்வொரு churidar மெட்டீரியலும் யூனிக்கான special quality, latest high rich quality, normal home wash. ஒரு மீட்ரு, அதாவது ரெண்டரை மீட்டர் பேண்ட்டு, ரெண்டரை மீட்டர் சாலு, ரெண்டரை மீட்டர் டாப்பு. இது வந்து சேலை அகலம். அதனால உங்களுக்கு எவ்வளவு எட்டடி உயரம் உள்ளவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அருமையான போச்சம்பள்ளி இக்கட் churidar மெட்டீரியல், யூனிக்கான ட்ரெண்டிங்கான புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடலு. இந்த மெட்டீரியல்ல கலர் பாருங்க, அருமையான மயில் கழுத்து கலர், அற்புதமான ரெட்டு, யூனிக்கான colour choice, three colour choice. இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் பார்டரு, போச்சம்பள்ளியில அப்படி பிளெயின் கலர்ல லேட்டஸ்டான ட்ரெண்டிங்காக நான் காமிச்ச மாதிரி தான் எல்லாமே. ஒரு ரெண்டரை மீட்டர் பேண்ட்டு, சாலு, டாப்ஸு, யூனிக்கான குவாலிட்டி. அது வந்து நீங்க லைனிங்கே கொடுக்காதீங்க, சாஃப்ட்டுங்க சார் மெட்டீரியல், ஹை குவாலிட்டிங்க. அப்படியே யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸு, லேட்டஸ்டான high rich quality, normal home wash. சாதாரண கஞ்சி போட தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லை. மெட்டீரியல் அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கும். One twenty count Pochampally ikat churidar material, யூனிக்கான பெட்ரு பெட்ரு குவாலிட்டி, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க. இதுல வந்து ரெட்டு, அப்படியே பீச் கலர், நல்ல பர்பிள் கலர் காம்பினேஷன். பர்பிள் கலர்ல சாண்டல் பேண்ட் வந்துடும். ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன். இதே பர்பிள்ல வந்து லைட் கலர்ல நான் முதல்ல காமிச்சல அந்த மாதிரி கலர் வரும். யூனிக்கான செந்துர கலர், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்கான கலர் சாய்ஸ்.
அழகான மெட்டீரியலுங்க, அற்புதமான churidar material, latest model. ஒவ்வொரு டிசைனுமே அழகான அற்புதமான டிசைனாக இருக்கும். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க. அப்படியே ஸ்டைப்ஸ் இப்போ இந்த இந்த மாதிரி வந்துடும். லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. சே அப்படியே மெட்டீரியல் அப்படியே குவாலிட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூனிக்கான fantastic Pochampally ikat one twenty count. சேலை அகலம் நீள அகலம் தாராளமாக இருக்கும். பேண்ட்டு டாப்ஸு ஷால் வந்து நல்லா லென்த்தியாக இருக்குங்க. ஒவ்வொரு ஷாலுமே யூனிக்கான ஸ்பெஷல், நல்ல லென்த்தி, ரெண்டரை மீட்டர் லென்த்துக்கு இருக்கு. கடைசி வரையும் வீடியோ பாருங்க, விலை சொல்லுவேன். குவாலிட்டி அப்படியே சூப்பரியர் குவாலிட்டியா இருக்கும். churidar material யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், அழகு கலருங்க. ஒவ்வொரு கலருமே அழகுங்க. அருமையான பர்பிள் கிரே, அழகான எல்லோ. கலர் சாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான கலர், துணி அவ்வளவு சாஃப்ட்டுங்க. ஆன பிளேன்ல த்ரெட் ஒர்க் பாரு, த்ரெட் ஒர்க் பாடு, கொலுசு பிடிச்சி இழுக்காது கொள்ளாது. நூல் அப்படியே யூனிக்கான கலர் சாய்ஸ். ஷால் நல்ல லென்த்தி, பேண்ட்டு வந்து சூப்பரியர் குவாலிட்டியா இருக்கும். டாப்பு வந்து அப்படி நெக்குக்கு, இந்த கைக்கு நெக்குக்கு எல்லாமே வந்துடும். நல்ல யூனிக்கான மெட்டீரியலுங்க. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் ஹேண்ட்லூமுங்க அது. அப்படியே நீங்க தச்சு போட்டீங்கன்னா மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா churidar பக்கத்துல நிக்க முடியாது, தோத்து போகும். அந்த அளவுக்கு ஹைரிச்சான குவாலிட்டி, அப்படியே யூனிக்கான மெட்டீரியல், தரமான ஹை குவாலிட்டி. ஒவ்வொரு மெட்டீரியலுமே அழகுங்க. கலர் எப்படி பாருங்க, அழகான தேன் கலர், அற்புதமான ஃபேண்டா கலர், அப்படியே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், கிரே கலர், யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன், ஒவ்வொரு டிசைனுமே அழகுங்க. Pochampally ikat and plain colour, ரெண்டு டிசைன்ல முப்பெரும் டிசைனா வந்திருக்கு. சே குவாலிட்டி அப்படியே churidar மெட்டீரியல் அருமையான மெட்டீரியலுங்க, அழகான டிசைன்ஸுங்க, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டி. ஒவ்வொரு மெட்டீரியலுமே யூனிக்கான கலர். அப்படியே டாப்பு பேண்ட்டு சால் அப்படி தச்சு போட்டு போனால் காலேஜ் பிள்ளைய, டீச்சர்ஸ், ஆஃபீஸர், டாக்டர் அனைவரும் டீசெண்டாக கட்டக்கூடிய போச்சம்பள்ளி இக்கட்டு ஹேண்ட்லூம்ல original pure Pochampally ikat churidar material, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சார். churidar மெட்டீரியல் ஒவ்வொன்றுமே அழகான அற்புதமான churidar மெட்டீரியல், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். அப்படியே மரகத கலர், டபுள் கலர்ல பேண்ட் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டி மெட்டீரியல். அப்படியே கழுத்துக்கு கைக்கு எல்லாமே நீட்டாக வந்துடும். Fantastic colour combination, rich look material. மெட்டீரியலை வந்து ரொம்ப உடைக்க முடியாது, நான் கலர் மட்டும் தான் காமிக்கிறேன். யூனிக்கான கலர், ஒவ்வொரு கலருமே முத்திரை பவுனா இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே அழகான அற்புதமான டிசைன்ஸு, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ரிச் லுக்கா இருக்கும். அழகான போச்சம்பள்ளி கிரே, யூனிக்கான டாப் பேண்ட் சால், அருமையான மெட்டீரியலுங்க.
அப்படியே குட் குவாலிட்டிங்க. அப்படியே டாப்பு பேண்ட்டு சாலு அப்படி தச்சு போட்டு போனீங்கன்னா பத்தாயிரம் churidar மெட்டீரியல் தோத்து போகணும். அந்த அளவுக்கு ரிச் லுக்கான மெட்டீரியல். அப்படியே டபுள் பிட்டு இருக்குங்க. அப்படியே நல்லா நீள அகலம் உயரமா எட்டு அடி உள்ள உயரம் உள்ளவங்களும் போட்டுக்கிறக்கூடிய அருமையான சாரி churidar மெட்டீரியல். அழகான மெட்டீரியல். ஒவ்வொரு churidar மெட்டீரியலுக்கும் தரமா இருக்கும் குவாலிட்டி. நாற்பத்தி சேலை உயரம், சேலை அகலம் தாராளமா நல்ல த்ரீ ஃபோர்த்தே தைக்கலாம் நீங்க. அவ்வளவு அருமையான churidar மெட்டீரியல், அழகான கலர்கள், வண்ணமயமான டிசைன்ஸ்கள், லேட்டஸ்ட் மாடல். ஒவ்வொரு churidar மெட்டீரியல் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான கலர் சாய்ஸ், அழகு அழகு அழகு. ஒவ்வொரு டிசைனுமே அழகுங்க. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பாருங்க. குவாலிட்டி அப்படியே சுப்பீரியர் குவாலிட்டிங்க. டாப்பு பேண்ட்டு சாலு எல்லாமே ரிச் லுக்காக இருக்கும். அப்படியே ரெண்டரை மீட்டர் பேண்ட்டு சாலு எவ்வளோ பெரிய ஆளும் கட்டக்கூடிய அருமையான churidar மெட்டீரியல், அழகான மெட்டீரியல், ஹை ரிச் குவாலிட்டிங்க மெட்டீரியல், யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸ், சாலு பேண்ட்டு டாப்பு நச்சுன்னு இருக்கும். சேலை churidar மெட்டீரியல் மூவாயிரம் ரூபாய் churidar மெட்டீரியல் தோத்து போகணும். Pure handloom materials, high quality. Border design எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு பார்டருமே அந்த மாதிரி தான் அழகு. அற்புதமான மெட்டீரியல், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க மெட்டீரியல். அப்படியே குளு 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 குளுன்னு ஏசி மாதிரி இருக்கும். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், வண்ணமயமான டிசைன்ஸ், அழகான பாசிப்பருப்பு கிரீன் கலர்ஸ், டபுள் கலர்ல அப்படியே ஷால் ஷால் வந்துடும். பேண்ட்டு பாருங்க ஏலக்காய் கிரீன்ல அப்படியே டாப்பு அதுக்கு மேட்சா அப்படியே அற்புதமா இருக்கும் மெட்டீரியல். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படியே தச்சு போட்டாதான் அந்த போச்சம்பள்ளி இக்கட்டுல டீசெண்டா ஆபீஸுக்கெல்லாம் கட்டிட்டு போறதுக்கு அருமையா தச்சு போட்டு போறதுக்கு சூப்பரா இருக்கும். ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் ஸ்பெஷல் போச்சம்பள்ளி இக்கட் churidar மெட்டீரியல். குளு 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 குளுன்னு ஏசி மாதிரி இருக்கும். ட்ரெண்டிங்கான கலர் சாய்ஸுங்க, வண்ணமயமான கலருங்க. இதுல எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்க. புத்தம்புது வரவான latest model churidar material, high quality, home wash பண்ணி வீட்டிலேயே கட்டக்கூடிய. இதுல மூணு பீஸ் ஒரே மாதிரி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ரிச் லுக்கா இருக்கும். பார்டர் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான மெட்டீரியல். போச்சம்பள்ளி மெட்டீரியல் போடல போலன்னு கொள்ள பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மகிட்ட புத்தம் புதுசா வந்திருக்கு. டிசைன்லாம் நல்லா அருமையா அற்புதமா வந்திருக்கு. யூனிக்கான மெட்டீரியல், தரமான மெட்டீரியல். ஒவ்வொரு கிளாத்துமே நல்ல லென்த்தியான திருப்பூர்த்தே தைக்கக்கூடிய அருமையான churidar மெட்டீரியல். லைனிங் கொடுக்காதீங்க. வேணும்னா வேணுங்கிறவங்க லைனிங் கொடுத்துக்கலாம், இது தேவையே இல்லை. குவாலிட்டி அப்படி இருக்குங்க. ஏசி மாதிரி கிளாத்துங்க. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், வண்ணமயமான கலர், ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் சாய்ஸ், அழகான அற்புதமான மெட்டீரியல், யூனிக்கான கலர் சாய்ஸ். இந்த சாலுக்கு அப்படி ரிச்சா இருக்கும் சாலு. பேண்ட்டு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கிரே கலர்ல பேண்ட்டு, டாப்ஸ் அப்படி நெக்குக்கு கைக்கு முதுகுக்கு எல்லாம் வந்துடும். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், அப்படியே குவாலிட்டி அப்படியே சூப்பரா இருக்குங்க. ஹை குவாலிட்டிங்க churidar மெட்டீரியல். எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கான மெட்டீரியல். நார்மலா வீட்டுல துவைச்சு கட்டக்கூடிய அருமையான churidar material. Chintamani blue, சாக்லேட் கலரு, மரகத கிரீனு, ரெட் வித் பிளாக்கு. சிந்தாமணி ப்ளூல இன்னொன்று வாங்கிக்கலாம். அந்த மரகத கிரீனில் இன்னொன்று வாங்கிக்கலாம். பிளாக்ல வந்து கிட்டத்தட்ட மூணு பீஸ் நாலு பீஸ் வாங்கிக்கலாம். ஒரே மாதிரி உடுத்துறவங்க கட்டலாம். நல்ல அருமையான பிங்க்கு. ஒவ்வொரு கலரும் அழகு. இன்னும் கலர் கண்டினியூ ஆகும் பாருங்க. பிஸ்கட்டு நான் சொன்ன மாதிரி பிளாக்லேயே ரெண்டு மூணு பீஸ் வாங்கிக்கலாம். யூனிக்கான colour choice. Cut cut ikat design, Pochampally ikat design, one twenty count. அப்படியே குளு குளு குளுன்னு ஏசி மாதிரி இருக்கும். டீச்சர்ஸ், ஆஃபீஸர், டாக்டர், கருத்தாள், சிவத்தாள் யார் வேணாலும் தைச்சு போடலாம். ரொம்ப அழகான churidar material. சின்னவங்க பெரியவங்க எல்லா பேருமே தைக்கக்கூடிய அருமையான போச்சம்பள்ளி இக்கட் ஹேண்ட்லூம்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்து எல்லாம் காலி ஆயிருச்சு. இப்போ லேட்டஸ்ட் மாடலாக புத்தம்புது வடிவாக வந்திருக்கு. ஒவ்வொரு மெட்டீரியலுமே அழகான, ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் கூட வாங்கிக்கலாம். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ரிச் லுக்கான மெட்டீரியலுங்க, ஹை குவாலிட்டிங்க மெட்டீரியல். ஒவ்வொரு கலருமே அழகான யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். டாப்பு பேண்ட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபண்டாஸ்டிக் மெட்டீரியலுங்க. கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? யூனிக்கான ட்ரெண்டிங்கான கலர் சாய்ஸ். அப்படி தச்சு போட்டு பாருங்க. ஒவ்வொரு கலரும் அழகான அற்புதமான கலராக இருக்கும். யூனிக்கான ட்ரெண்டிங்கான கலர் சாய்ஸு, வண்ணமயமான டிசைன்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல்லும் த்ரெட் ஒர்க்குங்க. ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கில் கை புட்டாங்க. அது பூராமே அப்படியே லாஸ்ட் டைம்ல இதெல்லாம் போட்டிருந்தேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக காலி ஆயிருச்சு. இப்போல்லாம் தறி விலை கூடிருச்சு, அதனால வரல. இருந்தாலும் ஆஃபரில் கொடுக்கணும்னு கொடுக்குறேன். இப்படி மெட்டீரியல் அப்படியே ஹை குவாலிட்டியாக இருக்கும். சேலையே ஒரு சேலையே நாங்கள் எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறோம். போச்சம்பள்ளி இக்கட் கா காட்டன் சேலை நீங்கள் வீடியோ பார்த்து வாங்கியிருப்பீங்க. இப்போ வந்து நம்ம churidar material ஆஃபர் போட்டிருக்கோம். கடைசி வரை வீடியோ பாருங்கள், விலை சொல்லுவேன். அப்போதான் நீங்கள் எல்லா கலரும் பார்க்கலாம். ட்ரெண்டிங்கான காம்பினேஷனாக இருக்குது. அருமையான க்ரீனு, அற்புதமான கலர் சாய்ஸுங்க, வண்ணமயமான கலருங்க, ட்ரெண்டிங்கான புத்தம்புது வரவான latest model. Chintamani blue, orange Fanta, mustard மஞ்சள், மெரூன். கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, வண்ணமயமான கலர், அழகான கைத்தறி churidar மெட்டீரியலுங்க. எல்லாமே கைப்புட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சேலையில் வரும். இப்போ வந்து ஹேண்ட்லூமில் பியூரில் வந்திருக்கு. குவாலிட்டி அப்படியே நெட்டாக அப்படியே புட்டா எண்டுலேருந்து எண்டு வரைக்கும் புட்டா தான். யூனிக்கான கலருங்க churidar material. அழகான அற்புதமான churidar மெட்டீரியல், ட்ரெண்டிங்கான மாடல். ஒவ்வொரு மெட்டீரியலும் அழகுங்க. கொலுசு பிடிச்சி இழுக்காது கொள்ளாது, நெசவு, யூனிக்கான கலர், சால், பேண்ட்டு அவ்வளவும் அருமையாக இருக்கும். ஸ்பெஷல் குவாலிட்டி, நாவல் பழ கலர், சிந்தாமணி ப்ளூ, கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான கலர், இவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. போச்சம்பள்ளியில கலர் காம்பினேஷன் பத்தாயிரம் ரூபாய் பட்டு கொடுத்தா கூட இந்த மாதிரி வராது. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல கைத்தறி ஒரிஜினல் பியூர் churidar மெட்டீரியல், அழகான churidar மெட்டீரியல், அற்புதமான மெட்டீரியல், யூனிக்கான ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங், புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் ஷால். அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக டீசெண்டாக அப்படி காலேஜ் போகிறதுக்கு, ஆஃபீஸ் போகிறதுக்கு அப்படி கட்டிட்டு போனீங்கன்னா டாக்டர் கிட்டர் அவ்வளோ பேரும் கட்டினீங்கன்னா அருமையாக இருக்கும். தச்சு போட்டால் தான் அந்த churidar மெட்டீரியலோட தன்மை தெரியும். ஒவ்வொரு கலருமே யூனிக்கான colour choice. Pochampally ikat pure original churidar material, ட்ரெண்டிங்கான காம்பினேஷனுங்க. கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. யூனிக்கான கலர், வண்ணமயமான டிசைன்ஸ், அவ்வளவும் அருமை. ஒவ்வொரு ரெண்டரை ரெண்டரை metre shawl, pant, tops, fantastic colour combination. அப்படியே ஹை ரிச் குவாலிட்டிங்க. அப்படியே ஒரு போட்டோ எடுத்து பின்னாடி போட்டுறியாத. Full and full and thread work தான் churidar மெட்டீரியல். எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர், வண்ணமயமான டிசைன்ஸ். ஒவ்வொரு churidar மெட்டீரியலும் அழகு, அற்புதமான மெட்டீரியல், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். போச்சம்பள்ளி இக்கட்டுங்க. யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸ், ஹேண்ட்லூம் பேண்ட்டு, டாப்ஸ், யூனிக்கான கலர் சாய்ஸ். ஒவ்வொரு மெட்டீரியலுமே அழகுங்க. அற்புதமான கலர், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. யூனிக்கான த்ரெட் ஒர்க், அழகான ash, off white pant, shawl, அப்படியே எலிகண்டா இருக்கு மெட்டீரியல். பா கலர் ஒவ்வொன்றும் அழகுங்க. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க. ஹேண்ட்லூம் churidar மெட்டீரியல் தச்சு போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ரெண்டரை மீட்டர் இருக்குங்க. ரெண்டரை மீட்டர் நாற்பத்தெட்டு இன்ச்சு அகலம். எவ்வளோ பெரிய குண்டானவங்களும் ஒல்லியானவங்களுக்கும் தச்சு போட்டீங்கன்னா அற்புதமா இருக்கும். எவ்வளோ பெரிய ஆளும் தச்சுக்கலாம். யூனிக்கான கலர், ட்ரெண்டிங்கான pant, shawl, decent look, colour choice பாருங்க. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன். அப்படியே ஒவ்வொன்றுமே டிசைன் லைட் லைட்டாக டிசைன் மாறும். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். இதுக்கெல்லாம் ரெட் கலர் பேண்ட் வரும். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து ப்ளூ கலர் பேண்ட் வரும். அருமையான colour choice. Green colour pant வரும். பேண்ட்டு ஷாலெல்லாம் அப்படியே நீட்டாக இது அதுக்கேற்ற மேட்சிங் அப்படியே அழகா இருக்கும். கலர் பாருங்க, எல்லாமே அற்புதமான கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான churidar மெட்டீரியல். ஒவ்வொரு கலருமே எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ரிச் லுக்கான பேண்ட்டு ஷால், கைத்தறிங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் கைத்தறி, யூனிக்கான மெட்டீரியல், அழகு கலர், அற்புதமான டிசைன்ஸ். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாடலும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணுங்க. அந்த அளவுக்கு ரிச்சா இருக்கும் மெட்டீரியல். அப்படி கருத்தால் சிவத்தால் யார் வேணாலும் தைச்சு போடக்கூடிய அருமையான churidar மெட்டீரியல், அழகான மெட்டீரியல், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். இது ஒரு colour, light pink, maroon colour top, pant, இது ஒரு maroon colour top pant shawl. இது ஒரு ஜிக்சாக் டிகேஸ் டிசைனு, பிங்க் கலர், யூனிக்கான கலர் சாய்ஸ் டிசைன்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பேண்ட்டு சாலு டாப்பு கிரே, நல்ல பர்பிள் கிரே, யூனிக்கான நேவி ப்ளூ பேண்ட்டு டாப்பு, ட்ரெண்டிங்கான தீபாவளி புத்தம்புது வரவா ஆஃபர் ப்ரைஸுங்க. நீங்கள் பாருங்க, இன்னும் churidar மெட்டீரியல் காமிக்கிறேன். இரநூறு மெட்டீரியல் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொன்றுமே அழகான அற்புதமான churidar மெட்டீரியல். சேலை மாதிரி இதை உடைக்க முடியாது, அதனால இப்படி உடைச்சு காமிக்கிறேன். இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உடைச்சிருவேன், மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு churidar மெட்டீரியலும் அழகான அற்புதமான மெட்டீரியலு, யூனிக்கான கலர் சாய்ஸ். கலர் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பர்பிள் பேண்ட்டு டாப்ஸு, அருமையான மெட்டீரியல், அழகான பரதம் போட்ட டிசைன்ஸு, லைட் ப்ளூ, செம்மையா இருக்குங்க மெட்டீரியல். யூனிக்கான ட்ரெண்டிங்கான காம்பினேஷனுங்க. ஒவ்வொரு மெட்டீரியலும் அழகு, ஃபண்டாஸ்டிக் கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸ், எல்கண்டான சாரீஸ். ஒவ்வொரு கலருமே முத்திரை பவுனு, யூனிக்கான colour choice, different designs. Colour ஃபுல்லானுமே colour நல்லா மெரூன் கலர் பேண்ட்டு டாப்ஸு, யூனிக்கான கலருங்க. ஒவ்வொரு கலருமே எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கான tops pant shawl, fantastic colour choice, அழகான கலருங்க. ஒவ்வொரு கலருமே பேசும், எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ரிச் லுக்கான பேண்ட்டு சாலு டாப்ஸ், யூனிக்கான மெட்டீரியல், தரமான ஹை குவாலிட்டி ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் churidar மெட்டீரியலு. ஒவ்வொரு பீஸுமே அழகான மெட்டீரியலாக வந்திருக்கு. நூல் வந்து நல்லா பியூர் காட்டனுங்க, ஹை குவாலிட்டிங்க. அப்படியே சம்மருக்கு வேர்க்காது கொள்ளாது, அழகான அற்புதமான churidar material. டாப்பு பேண்ட்டு சாலுங்கிறது மெட்டீரியல் தரம். ஒவ்வொரு மெட்டீரியலுமே அழகான கலர் சாய்ஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். அதில் ப்ளூ, இது வந்து மான் போட்டிருக்கு, மான் போட்டு அரக்கு பேண்ட்டு சாலு. அதுலேயே பிங்க்கு, பிங்க்கில் பட்ரோ சாலு இந்த மாதிரி வந்துடும். யூனிக்கான கலர் சாய்ஸு. ஒரு மெட்டீரியலோட விலை வந்து மார்க்கெட்டில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிற மெட்டீரியலு நம்மகிட்ட வெறும் எழுநூற்றம்பது ரூபா மட்டுமே. குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு churidar மெட்டீரியல் ஆயிரத்தி ஐநூறுரூவா உள்ளது. லைனிங் கொடுக்கக்கூடாது. என்ன காரணம் நான் கேட்ட கேட்டீங்கன்னா, இந்த மெட்டீரியல் பூராமே சேலையே நாங்கள் வந்து எண்ணூற்றம்பது ரூபா விற்கிறோம். உங்களுக்கு churidar மெட்டீரியல் எழுநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்காது. குயிக் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த இரநூறு மெட்டீரியல் பார்த்தா ஒவ்வொன்றையும் நாலு நாலு கலர் பார்த்தா ஒவ்வொரு churidar மெட்டீரியல் அருமையான ஹை குவாலிட்டி. ஒரு churidar மெட்டீரியலோட விலை வந்து ஒரு சேலையே நான் எண்ணூத்தம்பது ரூபா போட்டிருக்கேன், அது ஆறு முப்பது. இது வந்து ஏழரை மீட்ரு ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபா மீட்டர் வெறும் எழுநூத்தம்பது ரூபா மட்டுமே. குயிக்கா அந்த ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஷாப்லேயே வந்து வாங்கிக்கலாம்.
மறந்துடாம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.